முருகாச்சரணம். பஞ்சக்கர ஆனை பரம் சகோதரனே சரணம். சாடும் தனியானை சகோதரனே சரணம். முருகா சுரபூபதியே சரணம். சண்முக மகாபிரபுவே சரணம். கிளைபட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைபட்டு ஒரு தொடுவேலவனே சரணம். மகமாயை களைந்திட வல்லபிரானே சரணம். பணியாய் என வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே சரணம். குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பொருள் தானவ நாசகனே சரணம். தட்டூரவேல் சைலத்து எரியும் நிஷ்டூர நிராகுல நிர்பயனே சரணம். தார்மார்பா வலாரி தலாரி என்னும் சூர்மா மடியத்தொடு வேலவனே சரணம். நாகாச்சல வேலவா நால்க வித்தியாகா சுரலோக சிகாமணியே சரணம். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் பெருமானே சரணம். முருகன் தனிவேல் முனி நம் குருவே சரணம். முருகன் குமரன் குகன் பெருமானே சரணம். பொது புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவா என் குணபஞ்சரனே சரணம். வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே சரணம். உதியா மரியா உணரா மறவா விதிமால் அரியா விமலன் புதல்வா சரணம். அதிகா அனகா அபயா அமராவதி காவலா சூர பயங்கரனே சரணம். ஆடி அந்தமில்லா அரசே சரணம். விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரக நாகபுரந்தரனே சரணம். வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடனே சரணம். பாழை பாழைக்குழல் வள்ளிபதம் பணியும் வேளை சுரபூபதியே சரணம். வடிவிக்கிரமவேல் மகிவா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே சரணம். சூர்வேரோடு குன்று துளைத்த நெடும் போர்வேலா புரந்தர பூபதியே சரணம். செய்யோய் மயிலேறிய சேவகனே சரணம். வேதாகம ஞான வினோதா மனோ அதீதா சுரலோக சிகாமணியே சரணம். பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே சரணம். ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே சரணம். மல்லேபுரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே சரணம். செவ்வான் உருவில் திகழ் வேலவனே சரணம். மயில்வாகனனே சரணம். கொலையே புரி வேடர்குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடு வாகையனே சரணம். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே சரணம்.
சங்கிராம சிகாவலா சண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே சரணம். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பெண் துதியா விரதா சுரபூபதியே சரணம். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பத சேகரனே சரணம். கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறைவனே சரணம். கூதாள கிராதகுலிக்கு இறைவா வேதாள கணம்புகழ் வேலவனே சரணம். கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே சரணம். சுனையோடு அருவித்துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே சரணம். முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே சரணம். தனிவேலை கொண்டவனே சரணம். தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நின முருகனே சரணம். வீடும் சுரர்மாமுடி வேதமும் வெங்காடும் புணமும் களலும் கமழும் கடலை கொண்டவனே சரணம். குரவா குமரா குலிசாயுதா குஞ்சரவா சிவயோக தயாபரனே சரணம். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே சரணம். சீரா ஒரு சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே சரணம். செறி ஒன்றர வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடு உறும் வேலவனே சரணம். மின்னும் கதிர்வேல் விகிருதா சரணம். நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே சரணம். நதிபுத்திரா ஞான சுகாதிபா அத்திரிபுத்திரர் விரடு சேவகனே சரணம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் எங்கள் சத்குருவாய் வரும் செந்திலாண்டவனே குகனே சரணம் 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 சுவாமி சரணம் சரணம் சுவாமி சரணம் சரணம் சுவாமி சரணம். முருகாச்சரணம். பஞ்சக்கர ஆனை பதம் சகோதரனே சரணம். சாடும் தனியானை சகோதரனே சரணம். முருகா சுரபூபதியே சரணம். சண்முக மகாபிரபுவே சரணம். கிளைபட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைபட்டு உரு தொடுவேலவனே சரணம். மகமாயை களைந்திட வல்லபிரானே சரணம். பணியாய் என வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே சரணம். குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பொருள் தானவ நாசகனே சரணம். தட்டூரவேல் சைலத்து எரியும் நிஷ்டூர நிராகுல நிர்பயனே சரணம். தார்மார்பா வலாரி தலாரி என்னும் சூர்மா மடியத்தொடு வேலவனே சரணம். நாகாச்சல வேலவா நாலுக வித்தியாகா சுரலோக சிகாமணியே சரணம். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் பெருமானே சரணம். முருகன் தனிவேல் முனி நம் குருவே சரணம். முருகன் குமரன் குகன் பெருமானே சரணம். பொது புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவா என் குணபஞ்சரனே சரணம். வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே சரணம். உதியா மரியா உணரா மறவா விதிமால் அரியா விமலன் புதல்வா சரணம். அதிகா அனகா அபயா அமராவதி காவலா சூர பயங்கரனே சரணம். ஆடி அந்தமில்லா அரசே சரணம். விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரக நாகபுரந்தரனே சரணம். வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடனனே சரணம். பாலை பாழைக்குழல் வெள்ளிபதம் பணியும் வேளை சுரபூபதியே சரணம். வடிவிக்கிரமவேல் மகிவா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே சரணம். சூர்வேரொடு குன்று துளைத்த நெடும் போர்வேலா புரந்தர பூபதியே சரணம். செய்யோய் மயிலேறிய சேவகனே சரணம். வேதாகம ஞான வினோதா மனோ அதீதா சுரலோக சிகாமணியே சரணம். பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே சரணம். ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே சரணம். மல்லேபுரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே சரணம். செவ்வான் உருவில் திகழ் வேலவனே சரணம். மயில்வாகனனே சரணம். கொலையே புரி வேடர்குலப்பிடிதோய் மலையே மலைகூறிடு வாகையனே சரணம். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே சரணம். சங்கிராம சிகாவலா சண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே சரணம். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பெண் துதியா விரதா சுரபூபதியே சரணம். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பத சேகரனே சரணம். கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறைவனே சரணம். கூதாள கிராதகுலிக்கு இறை இறைவா வேதாள கணம்புகழ் வேலவனே சரணம். கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே சரணம். சுனையோடு அருவித்துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே சரணம். முருகா மயில்.